அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். பழனி முருகன் சிலை ரகசியங்கள். பழனி முருகன் கோவிலுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் அல்லது சில பேர் ஒவ்வொரு மாதமும் கூட போறீங்க. செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்த நாளில் போகும்போது நமக்கு இரட்டிப்பான பலன், முருகனுடைய அருளும் ஆசியும் கண்டிப்பாக கிடைத்து வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ இந்த பதிவில் பழனி முருகன் சிலையோட ரகசியங்கள். இந்த பழனியில் இருக்கக்கூடிய முருகனின் சிலையானது 18 சித்தர்களுள் ஒருவரான bogor என்பவரால் நவபாஷணத்தை கொண்டு உருவாக்கப்பட்டது. இது நமக்கு தெரியும். நவபாஷணம் என்பது மிக வேகமாக இருக்கக்கூடிய தன்மையுடையது. bogor முருகனுடைய முகத்தை வடிவமைக்கவே ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டதாக தகவல்கள் உண்டு. ஆதி காலத்துல கோயில் இல்லாம வெறும் முருகனுடைய சிலை மட்டுமே வைத்து கொண்டு வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். பின்னர் தான் காலப்போக்கில் கவனிப்பாரின்றி இருந்த முருகபெருமானுக்கு சேர மன்னன் பயணக்களைப்பு காரணமாக பழனிமலையில அடிவாரத்துல ஓய்வெடுக்கிறாரு. அம்மன்னனின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலையை கண்டெடுத்து மீண்டும் பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து சேர மன்னன் இன்று நாம் காணும் கோயிலை எழுப்பி முருகனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். பொதுவாக மற்ற கோவில்களில் முருகன் கிழக்கு நோக்கிய காட்சி தருவார். ஆனால் இங்கு மட்டும் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். இங்குள்ள முருகபெருமானின் காதுகள் சற்று பெரிதாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்க பக்தர்களின் குறைகளை ஒன்றுவிடாமல் கேட்பதால் தான் முருகனின் காது பெரிதாக இருக்கிறதாக பக்தர்களுடைய நம்பிக்கை தான் இது. விஸ்வரூப அலங்காரம், சிறுகால பூஜை, காலசந்தி, உச்சிக்கால பூஜை, ராஜ அலங்காரம், ராக்கால பூஜை, தங்க வாகன தரிசனம் என தினமும் காலை முதல் இரவு வரை பூஜைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பழனி முருகன் தினமும் பாலும் சந்தனமும் வாசனை திரவியங்களும் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பழனி முருக பெருமானுக்கு ராஜ அலங்காரம், வைதிக்கால அலங்காரம், வேடன் அலங்காரம், ஆண்டி கோலம் போன்ற அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. இவற்றுள் ராஜ அலங்காரத்தையும் ஆண்டி அலங்காரத்தையும் தரிசிப்பது மிகவும் பாக்கியமாக கருதப்படுகிறது. வழக்குகளில் இருப்பவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரச்சனையோடு இருப்பவர்கள் கண்டிப்பாக காலையில போயிட்டு சன்னியாசி கோலம், ஆண்டி கோலத்தை தரிசிக்கிறதும் நல்லது. வீடு வாங்குறவங்க அல்லது வீடு வாங்குறதுல சில பிரச்சனைகள் இருப்பவர்கள் கூட ஆண்டி கோலத்தை தரிசிக்கணும். ராஜ அலங்காரத்தையும் தரிசிக்கலாம். திருமணம் ஆகலை, திருமணம் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, பிரிந்திருக்கிறோம், அப்படிப்பட்டவர்கள் காலையில வந்து ஆண்டி கோலத்தையும் தரிசிக்கணும். மாலை நேரத்தில் 5:30க்கு இருக்கக்கூடிய ராஜ அலங்காரத்தையும் தரிசிக்கிறது நல்லது. இப்படி ராஜ அலங்காரத்தையும் ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை தரிசிக்கிறது ஒரு பாக்கியமாகும். இந்த அபிஷேகத்தை பொறுத்தவரை நவபாஷணம் என்ற அற்புத கலவையினால் மூலவரின் சிலை செய்யப்பட்டிருக்கிறதுனால ஒரு நாளைக்கு எத்தனை முறை அபிஷேகம் செய்தாலும் இச்சிலைக்கு ஒரு பாதிப்பும் நேர்வதில்லை. இச்சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வரும் நீரை பருகினால் தீராத நோய்களும் தீரும் என்ற நம்பிக்கை எல்லாருக்குமே உண்டு. முடி காணிக்கை என்பது இங்க ரொம்ப ஃபெமிலியரு.
பழனிக்கு வரும் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக கொடுப்பதை வழக்கமாக தான் கொண்டிருக்காங்க. அப்படி மொட்டை அடித்த பக்தர்களுக்கு முருகன் சிலைக்கு போடப்பட்டிருந்த சந்தனம் வழங்கப்படுகிறது. ஒரு இரவு முழுக்க நவபாஷண முருகன் சிலைக்கு சந்தன காப்பாக இருந்த அந்த சந்தனத்தை தலையில் தடவுவதால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் என ஐதீகம். பஞ்சாமிர்தம் இங்க ரொம்ப ஃபேமஸ் பழனி முருகன் கோவில்ல. பழனி முருகன் கோவில்ல பஞ்சாமிர்தம் பிரசாதமாகவும் அங்கே எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. நம்ம ஒரு பாட்டில் காசு கொடுத்தும் வாங்கிக்கிட்டு வரலாம். அதுவும் நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதா, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பழனி தண்டாயுதபாணி கோவிலில் வந்து thai poosam, பங்குனி உத்திரம், vaikasi visagam, சூரசம்ஹாரம் போன்ற விழாக்கள்லாம் இங்கே சிறப்பாக செய்யப்படுகிறது. இங்கு பக்தர்களுடைய நேர்த்திக்கடன் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுலேயும் காவடி தூக்கி வெறும் காலில் பாத யாத்திரையாக பழனிக்கு நிறைய பேர் வராங்க வருஷ வருஷம். அதுவும் குறிப்பாக அந்த தைப்பூச நாட்கள்லாம் வருவாங்க. இப்படி பாத யாத்திரையாக வரக்கூடியவர்கள் முக்கியமானவர்களாக கருதப்படுபவர்கள் காரைக்குடி முருகன் கோவிலில் இருந்து வரும் பக்தர்கள் தான். இவர்கள் காரைக்குடி முருகன் கோவிலில் இருந்து வைரவேலை எடுத்து வந்து முருகனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். பழனி முருகனுடைய அற்புதங்களை கேட்கறதும் அல்லது பார்ப்பதும் நமக்கு ஒரு புண்ணியம்தான். அந்த வகையில் தான் இந்த வீடியோ. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவலும் ஆன்மீக தகவலும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.